ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி ஆறாம் வகுப்புல இருக்க டேர்ம் ஒன் மற்றும் டேர்ம் டூல இருக்கக்கூடிய முழு இலக்கணத்தை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்துல டேர்ம் த்ரீ, சரிங்களா? சிக்ஸ்த்துல இருக்கக்கூடிய டேர்ம் த்ரீ, ஓகே, அதுல இருக்கக்கூடிய அந்த மூன்று இயல்களோட இலக்கணம் அப்படின்ற ஒரு வகுப்பு தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வகுப்பு எல்லாருமே, சரிங்களா? எஸ், ஓகே. சிக்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கணம், அதாவது பார்த்தீங்கன்னா அணி இலக்கணமா இருக்கட்டும், சொல் இலக்கணமா இருக்கட்டும், பொருள் இலக்கணமா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான இலக்கணம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு வாரமா. சரிங்களா? இந்த வாரம் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, சிக்ஸ்த் டேர்ம் த்ரீல இருக்கிற ஓகே இயல் ஒன்று தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, இயல் ஒன்றுல ஃபர்ஸ்ட் தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு வகையான சொற்கள் தான்ப்பா இன்னைக்கான தலைப்பு. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இது எதற்குள்ள அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல் இலக்கணம் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்குப்பா. ஓகே, சொல் இலக்கணம் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்கு. ஓகே, சொல் அப்படின்றதுக்கு வேறு சில பெயர்கள் பார்த்தீங்கன்னா பதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளவி அப்படின்றது பார்த்தீங்கன்னா சொல்லுக்கு வழங்கப்படுகின்ற வேறு சில சொல்ல வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மொழி. மொழி என்பதும் பார்த்தீங்கன்னா இந்த சொல்லிற்கான வேறு சில பெயர்கள் வரும்பா. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா TNPSC கேட்டிருக்காங்கப்பா. TNPSC கேட்ட ஒரு கேள்வி. அதாவது பார்த்தீங்கன்னா சொல்லிற்கு வழங்கும் வேறு சில பெயர்களில் எது, பெயர்கள் எது, இல்லை பொருந்தாதது எது, அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ என்னென்ன வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதம் என்பது பார்த்தீங்கன்னா சொல்லை குறிப்பது, கிளவி என்பதும் சொல்லை குறிப்பது, மொழி என்பதும் பார்த்தீங்கன்னா சொல்லை குறிப்பது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அப்போ சொல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக எத்தனை வகையா பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வகையா நம்ம பிரிப்போம். ஒரு வகை என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இலக்கண அடிப்படையில சொற்களை வந்து பிரிப்போம். ஓகே, இலக்கணம் அதாவது பார்த்தீங்கன்னா கிராமர் இருக்கு தெரியுங்களா, அந்த இலக்கணம் அடிப்படையில சொற்களை வந்து பிரிப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாவதா பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் அடிப்படையில பார்த்தீங்கன்னா சொற்களை வந்து பிரிப்போம்பா. ஓகே, இலக்கியம் அடிப்படையில வந்து சொற்களை பிரிப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கண அடிப்படையில சொற்களை பிரிப்போம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த நான்கு வகையான சொற்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலக்கணம் அடிப்படையில் அமைந்த நான்கு வகையான சொற்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ இலக்கண அடிப்படையில் சொற்கள் வந்து நான்கு வகையா நம்ம பிரிக்கிறோம். அது என்னென்ன சொற்கள், அந்த சொற்கள் என்னென்ன சொல்ல வருது, அதுல இருக்க எக்ஸாம்பிள்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம்ப்பா. சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க பாருங்க, தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும், ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்தும் நமக்கு பொருள் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட் தானே? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தமிழ்ல பார்த்தீங்கன்னா தூ அப்படின்றதுக்கான ஒரு மீனிங் இருக்கு, கோ அப்படின்ற ஒரு சொல்லுக்கான ஒரு மீனிங் இருக்கு, அடுத்த பார்த்தீங்கன்னா ஐ அப்படின்ற ஒரு சொல்லுக்கான மீனிங் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்றது மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் நம்ம சொல்லுவோம்ப்பா. அப்ப இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்றும் பொருள் தரும். ஓகே, சோ இந்த மாதிரி பார்த்தா ஓரெழுத்து ஒரு மொழியில் நம்மளுக்கு ஒரு பொருள் தரும். அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பூ அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மலரை குறிக்குது, ஈன்றது பார்த்தீங்கன்னா ஒரு உயிரினத்தை குறிக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எழுத்துக்களும் என்ன ஆகுது அப்படி பார்த்தா நமக்கு வந்து ஒரு பொருளை தருகிறது. அப்போ ஒரு பொருள் ஐ மீன் ஒரு சொல் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து தனித்தும் வரலாம், இல்லை இரண்டு மூன்று எழுத்துக்கள் சேர்ந்தும் நம்மளுக்கு வந்து பொருள் தரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மொழி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பொருள் தான். ஓகே, இதுல பார்த்தீங்கன்னா மோன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லா இருக்கு, ஒரு எழுத்தா இருக்கு, ழீன்றது ஒரு எழுத்தா இருக்கு. அப்ப இரண்டு எழுத்துக்கள் சேர்க்கையில் எனக்கு வந்து ஒரு சொல் அப்படின்றது ஒண்ணு உருவாகுது. அதற்கான எக்ஸாம்பிள் தான் இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க. பூ ஓ, ஓகே, அடுத்தது பூ, மை, கல், கல்ல பார்த்தீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள் இருக்கு. கடல் மூன்று எழுத்துக்கள் இருக்கு. தங்கம் நான்கு எழுத்துக்கள் இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் தனித்தும் வரலாம், ஒன்றுடன் ஒன்று சேர்ந்தும் வருவதுதான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா சொற்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகையா அவங்க பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு வகையா பிரிச்சிருக்காங்க. அதுல முதல் வகை பார்த்தீங்கன்னா பெயர் சொல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இரண்டாவது வகை பார்த்தீங்கன்னா வினைச்சொல். மூன்றாவது வகை பார்த்தீங்கன்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நான்காவது வகை பார்த்தீங்கன்னா உரிச்சொல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த நான்கு வகையான சொற்கள் வந்து கண்டிப்பா நம்ம T N P S C இருந்து கேள்விகள் அப்படின்றது இருக்கு. ஓகே, தெளிவா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போ இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகையா நம்ம பிரிக்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா நான்கு வகையா பிரிக்கிறோம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல் மற்றும் உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகையா நம்ம பிரிக்கிறோம்ப்பா. இப்போ ஒவ்வொன்றுத்திலையும் என்னென்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்மளோட பள்ளிப்பாட புத்தகத்தை வச்சு தான் நம்ம பார்க்க போறோம். தனியா வேற எதுவுமே பார்க்கல. ஏன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் இருந்து கேள்வி கேட்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுல இருந்து தான் கேட்க போறாங்க. அப்ப நம்ம இதுல இருக்கிற விஷயங்களை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. சரிங்களா? எஸ், ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பெயர் சொல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப பெயர் சொல்னா என்னது? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல், அதுதான் பாத்தீங்கன்னா பெயர் சொல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம கண்ணுல பாக்குறது, ஓகே, கண்ணுல பார்த்து ஒரு விஷயத்துக்கு நம்ம பேர் வைக்கிறோம் தெரியுங்களா, அது எல்லாமே பெயர் சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? எக்ஸாம்பிள் பாருங்க, பாரதி, ஓகே, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வேற என்ன சொல்லலாம் நம்ம? மரம், ஓகே அப்படின்னு சொல்லலாம். பேருந்து, ஓகே, பேருந்து அல்லது பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா திரையரங்கம். ஓகே, அடுத்தது காலை, மாலை. ஓகே, அடுத்தது பொங்கல். ஓகே, பொங்கல். ஓகே, தீது. ஓகே, தீது. ஏன்னா தீமைக்கு வந்து தீமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பேர் வைக்கிறோம்ல, அப்ப இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பண்பை குறிக்குது. சரிங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உயிருற்ற விஷயத்துக்கும் சரி, உயிரற்ற விஷயத்துக்கும் சரி, அதாவது பார்த்தீங்கன்னா பெயர் சொல் பொறுத்தளவுக்கு உயிர் உள்ளதுலையும் வரும், உயிரற்ற பொருட்களையும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாரதி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ பாரதி என்பது பார்த்தீங்கன்னா என்னது? ஒரு ஆண் பெயரும் பார்த்தீங்கன்னா பாரதி அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பெண் பெயரும் பார்த்தீங்கன்னா பாரதி அப்படின்ற பெயர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த பெண் பாலுக்கும் ஆண் பாலுக்கும் உயிர் இருக்கு. சரிங்களா? இதுவே பார்த்தீங்கன்னா இங்க பள்ளி அப்படின்னு இருக்கு. ஓகே, பள்ளிக்கூடத்துக்கு உயிர் இருக்காப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பள்ளிக்கூடத்துக்கு உயிர் கிடையாது. ஆனா அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு உயிர் இருக்கு. சரிங்களா? அப்ப பள்ளிக்கூடத்துக்கு பார்த்தீங்கன்னா உயிர் இல்லை. அப்போ இந்த மாதிரி உயிருள்ள பொருட்களையும் பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லலாம், உயிரற்ற பொருட்களையும் பார்த்தீங்கன்னா பெயர் சொற்கள் வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினைச்சொல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப வினை பொதுவா பார்த்தீங்கன்னா வினை அப்படின்னாலே நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினைனாலே என்னது? ஒரு செயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு செயலை செய்வதுதான் நம்ம வந்து ஒரு வினை அப்படின்னு சொல்லுவோம். வினை என்னும் சொல்லிற்கு செயல் என்பது ஒரு பொருள் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அப்போ ஒரு செயலை குறிக்கும் சொல் தான் நம்ம என்ன சொல்றோம்னா வினை சொல் அப்படின்னு சொல்லிருக்கோம். ஓகே, இதற்கான எடுத்துக்காட்டு பாருங்க. வா, போ, எழுது, விளையாடு, ஓடு, ஓகே, ஆடு, நட, படி. ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு செயலை நம்ம செய்ய சொல்றோம் தெரியுங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா வினை அப்படின்னு சொல்லுவோம். இதை தான் பார்த்தீங்கன்னா வினை சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, பெயர் சொல்லலாம் பெயரை குறிப்பது, வினை சொல்லலாம் ஒரு செயலை குறிப்பது தான் நம்ம வந்து வினை சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. சரிங்களா? மூன்றாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைச்சொல் அப்படின்னு இருக்கு. அப்ப இடைச்சொல்லாம் என்ன சார்? ஓகே, இடைச்சொல்லாம் என்ன சார்? ஓகே, அது எங்க வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லானது அந்த சொல்லோட இடையில மட்டும் தான் வரும். இடைச்சொல் வந்து எப்பயுமே தனித்து இயங்கவே இயங்காது. சரிங்களா? அடுத்து பாருங்க, பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் தான் என்ன சொல்லிருக்காங்க? இடைச்சொல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இடைச்சொல் என்பது தனித்து இயங்காத ஒன்று.
ஓகே, இடைச்சொல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே தனித்து இயங்காத ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, தாயும் தந்தையும் சென்றனர். ஓகே, தாயும் தந்தையும் சென்றனர் இப்படின்னு வச்சுக்கோங்களேன். தாயும் தந்தையும் சென்றனர். அப்ப தாயும் இதுல என்ன வந்திருக்கு? உம் அப்படின்ற ஒரு இடைச்சொல் வந்திருக்கு. தந்தையும் அப்படின்றதுல பாத்தீங்கன்னா ஒரு உம்ல வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பெயர் சொல் அல்லது வினைச்சொல்லை சார்ந்து வருவதால் இதற்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்? இடைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, இங்க பாருங்க, மற்று. ஓகே, மற்றொருவர். ஓகே, மற்றொருவர் நடந்தார். ஓகே, மற்றொருவர் வந்தார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல அது. அதே மாதிரி ஐ அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாரு. ஐ என்பது பார்த்தீங்கன்னா திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அப்ப ஐ என்பது பார்த்தீங்கன்னா இதுல வந்து இடைச்சொல்லா இருக்கு. அப்ப இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருவது தான் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம்ப்பா. ஓகே, அடுத்த நான்காவது வகையான சொற்கள் பார்த்தீங்கன்னா உரிச்சொல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப உரிச்சொல்னா என்னப்பா? உரிச்சொல்னா என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு பெயர் சொல்லோ இல்ல ஒரு வினைச்சொல்லையோ தன்மையை வந்து மிகைப்படுத்தி கூறுவது தான் நமது உரிச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த உரிமை பொருட்களில் ஏறி கொண்டு வருவது தான் நமது உரிச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா உரிச்சொல் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளையா இருக்கும். ஓகே, ஒரு கட்டளையா இருக்கும், கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்கும். ஓகே, பெயர்ச்சொல் மற்றும் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகைப்படுத்தி வருவது தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தா உரிச்சொல் அப்படின்னு சொல்றோம்ப்பா. சரிங்களா? எஸ், உரிச்சொல்லுக்கான எக்ஸாம்பிள் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க நம்ம பள்ளி பாட புத்தகத்துல. ஓகே, மா, சால. ஓகே, இது எல்லாமே பார்த்தா உரிச்சொல்லுக்கான எக்ஸாம்பிள். அப்போ உங்க மா, சால, வேற என்னென்ன பாருக்கு? நனி. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு? கடி. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா கூர், கழி. ஓகே, இந்த மாதிரி வரக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை சால, தவ. ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்றோம் நம்ம? உரிச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. சரிங்களா? அப்போ பெயர்ச்சொல் மற்றும் வினைச்சொல்லின் தன்மையை மிகைப்படுத்தி கூறுவது. இப்ப நகரம் அப்படின்றது பொதுவாக நம்ம என்னப்பா சொல்லுவோம்? ஓகே, ஒரு பெயர்ச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, நகரம் என்பது ஒரு பெயர்ச்சொல். இதுவே பார்த்தீங்கன்னா அது மிகைப்படுத்தி சொல்றதுல நம்ம மாநகரம். அப்ப மாநகரம்னா என்னப்பா? பெரிய நகரம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, மாநகரம் என்பது பெரிய நகரம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மா அப்படின்னாலே என்ன அர்த்தம் மதிப்பில்லாத பெரிய அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குப்பா. ஓகே, மானா பெரிய. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ முனிவர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, ஒரு பத்து முனிவர்கள் இருக்கான்னு வச்சுக்கலாம். ஒன்பது பேர் வந்து தவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு முனிவர் மட்டும் பார்த்தீங்கன்னா மேல உட்காந்து மரத்துல உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அவர் நம்ம என்ன சொல்லலாம்? மாமுனிவர் அப்படின்னு சொல்றோம்ல. ஏன் மாமுனிவர் சொல்றோம்னா அந்த முனிவர்களுக்கெல்லாம் முனிவர், அதனால மாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்பது பேர் தவிர்த்து அந்த பத்தாவதா இருக்கிற ஒரு முனிவரை நம்ம என்ன பண்றோம் பார்த்தீங்கன்னா சிறப்பித்து சொல்றோம். அப்ப மிகைப்படுத்தி சொல்லுவதால் நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் உரிச்சொல் அப்படின்னு சொல்றோம். அப்ப மாமுனிவர், மா முனிவர். அதே மாதிரி மாமன்னன். ஓகே, மன்னர்களுக்கெல்லாம் மன்னன் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? மாமன்னன் அப்படி சொல்லுவோம். ஓகே, அதே மாதிரி சால சிறந்தது. ஓகே, சால சிறந்தது. இந்த சாலனா என்னது? கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லு, மிகச்சிறந்தது. இப்ப நம்ம வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப சொல்லுவாங்க, ஓகே நீ நல்லவன்பா, நீ ரொம்ப நல்லவன்பா, நீ வந்து நல்ல படிப்பாளிப்பா, நீ ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கிறவன்பா அப்படின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அப்போ படிக்கிறவன் நல்லா படிக்கிறோம், ரொம்ப படிக்கிறவன் ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கிறோம். அப்போ இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியா பார்த்தீங்கன்னா மேல மேல போயிட்டே இருக்கு. அப்ப இந்த மாதிரி சாதாரணமா இருக்க ஒரு விஷயத்த மிகைப்படுத்தி சொல்றதா நம்ம என்ன சொல்றோம்னா இந்த உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இந்த நான்கு வகையான சொற்கள் தான் பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ இயல் ஒன்றுல இருக்கு. இயல் இரண்டுல பாருங்களா, பெயர் சொல் அப்படின்னு இருக்கு. ஓகே, பெயர் சொல்னா என்னது? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் தெரியுமா, நான்கு வகையான சொற்கள்ல அந்த முதல் வகை தான் நம்ம என்ன பார்த்தோம், பெயர் சொல் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம்.
ஓகே, பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் பொறுத்த அளவுக்கு என்ன பார்த்தோம்? உயிருள்ள பொருட்களையும் வரும், உயிர் அற்ற பொருட்களையும் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகே, உயிருள்ள பொருட்களிலும் வரும், உயிர் அற்ற பொருட்களிலும் வருவதுதான் நம்ம வந்து பெயர்ச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பெயர்ச்சொல் பொறுத்த அளவுக்கு எத்தனை வகையா பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஆறு வகையா பிரிச்சிருக்காங்கப்பா. ஓகே, ஆறு வகையா பிரிச்சிருக்காங்க. என்னென்ன பெயர் அப்படின்னு பாருங்க. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு மற்றும் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வகையான பெயர் சொற்களை வந்து பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? சோ இந்த பெயர் சொற்கள் பொறுத்த அளவுக்கு ஓகே தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆறு வகையான பெயர் சொற்கள் வந்து கண்டிப்பா தேர்வுல எக்ஸாம்ல கேள்வி கேட்கறது வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஒரு பொருட்பெயர் அப்படின்னா ஒரு பொருளை குறிக்கிறது, ஒரு இடப்பெயர்னானது ஒரு பிளேஸை குறிக்கிறது, காலப்பெயர்னானது ஒரு மாதத்தையோ ஒரு நாழிகையோ ஓகே ஒரு டைமை பத்தி பேஸ் பண்ணியிருக்கிறதா நம்ம வந்து காலப்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த சினை பெயர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த பொருளோட ஏதாவது ஒரு உறுப்பை குறிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நம்ம சினை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பண்பு பெயர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதோட குணத்தை குறிக்குது. ஓகே, குணத்தை குறிப்பது தான் நம்ம வந்து பண்பு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஃபைனலா பார்த்தீங்கன்னா தொழிலை குறிப்பது தொழில் பெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுல முதலாவதா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருட்பெயர் அப்படின்றதான் பார்க்க போறோம். ஓகே, முதலாவது வகை பொருட்பெயர். அப்ப பொருட்பெயர்ல என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இது உயிருள்ள பொருட்களிலும் வரும், உயிரற்ற பொருட்களிலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நாற்காலி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகே, நாற்காலி இங்கே இருக்குன்னா நாற்காலிக்கு நம்மளுக்கு உயிர் இருக்கா? கண்டிப்பா உயிர் கிடையாது. ஓகே, இதே பார்த்தீங்கன்னா என்னோட பேர் வந்து அருணன், என்னோட பேருக்கு உயிர் இருக்கா அப்படின்னா எனக்கு உயிர் இருக்கு. அப்ப அருணன் என்பதும் பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்பெயர் தான். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்காலி அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்பெயர் தான். ஓகே, அதே மாதிரி மரம் அப்படின்றது பொருட்பெயர் தான். செடி, மயில், பறவை, புத்தகம், இந்த மாதிரி ஒரு பொருளை குறிச்சாலே அதை நம்ம என்ன சொல்லணும், ஒரு பொருட்பெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இரண்டாவது பார்த்தீங்கன்னா இடப்பெயர். அப்ப இடப்பெயர்னா என்னது? ஒரு இடத்தை குறிப்பது இடப்பெயர், ஒரு பிளேஸை பர்டிகுலரா குறிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, சென்னை, சென்னைன்றது ஒரு இடம், தஞ்சாவூர் அப்படின்றது ஒரு இடம், பள்ளிக்கூடம் அப்படின்றது ஒரு இடம், திரையரங்கம் அப்படின்றது ஒரு இடம், கோவில் அப்படின்றது ஒரு இடம், ஓகே, பேருந்து நிலையம் இப்படின்றது ஒரு இடம். அப்ப இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இடத்தை மட்டும் பர்டிகுலரா குறிக்கிறது நம்ம என்ன சொல்லணும்னா இடப்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? மூன்றாவது பார்த்தீங்கன்னா காலப்பெயர். காலப்பெயர்னா என்னது? ஏதோ ஒரு காலத்தை குறிக்குது. சரிங்களா? அது எந்த காலமா வேணா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, நிமிடம். ஓகே, இப்போ எத்தனை நிமிஷம் ஆகுது பாரு, இன்னும் எத்தனை எவ்வளவு நிமிஷம் இருக்கு இந்த எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு, இன்னும் எத்தனை செகண்ட்ஸ் பண்ணி ஓடி இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கறோம்ல. அப்ப இந்த மாதிரி seconds, minutes, hours, days, years இந்த மாதிரி வர்றது எல்லாமே நம்ம என்ன சொல்லணும்னா கால பெயர் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சித்திரை என்பது பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம். அதே மாதிரி ஆண்டு அப்படின்ற பார்த்தீங்கன்னா நம்ம இயர் அப்படின்னு சொல்லுவோம்ல, வருடம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தை குறிப்பதால் இது அனைத்தும் கால பெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது சினை பெயர் அப்படின்றது நாலாவது பெயரா இருக்கு. அப்ப சினை பெயர்னா என்னப்பா? ஒரு பொருளோட ஒரு பர்டிகுலர் உறுப்பை மட்டும் குறிக்கிறதா நான் வந்து சினை அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப மனிதன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கலாம். மனிதன் என்னப்பா? பொருட்பெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இதுவே பார்த்தீங்கன்னா மனிதனோட இந்த கண்ணா இருக்கட்டும், மனிதனோட காலா இருக்கட்டும், மனிதனோட தலை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகள் இருக்கு தெரியுங்களா? அந்த ஒவ்வொரு உறுப்புகள் வந்து தனித்தனியா குறிக்கிறப்ப நம்ம அதை என்ன சொல்லுவோம்னா சினை பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணு, கை, ஓகே, வாழை மரம் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கலாம். வாழை மரத்தோட இலை இருக்கும், கிளை இருக்கும், தண்டு இருக்கும், வேர் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பர்டிகுலரா உறுப்பை குறிக்கிறத நம்ம வந்து சினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது பார்த்தீங்கன்னா பண்பு பெயர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. பண்பு பெயர்னா என்னது? ஒரு குணத்தை குறிக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பண்பை குறிக்கிறதா நம்ம பண்பு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். வட்டம் அப்படின்னு சொல்றோம். ஓகே, ரவுண்டா இருக்கிறதால அது வட்டமா இருக்கு. ஓகே, வட்டமா இருக்கிறதால நம்ம வட்டம் அப்படின்னு சொல்றோம். அடுத்த சதுரம், நான்கு பக்கமே சமமா இருக்கிறதால நம்ம சதுரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்த செம்மை அப்படின்னா அது செழுமையா இருக்கு. ஓகே, பயிரெல்லாம் பாக்குறது ரொம்ப செம்மையா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றப்ப என்னது? ரொம்ப செழுமையா இருக்குன்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா நன்மை, அடுத்து தீமை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பண்பை குறிக்குது. அப்ப இது எல்லாமே பண்பு பெயர். ஸோ கடைசியா பார்த்தீங்கன்னா தொழில் பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படித்தல், ஆடுதல், நடித்தல். அப்ப இந்த மாதிரி தள்ளு, அல்லு அப்படின்ற விகுதி பெற்று வந்தாலே அதை நம்ம என்ன சொல்லுவோம்? தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, படித்தல், நடித்தல், ஆடுதல், ஓடுதல், பாடுதல். ஓகே, இந்த மாதிரி வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொழில் பெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு வகையான தொழில் பெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? எஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, காவியா புத்தகம் படித்தாள். ஓகே, காவியா புத்தகம் படித்தாள். ஓகே, காவியா பள்ளிக்கு சென்றாள் இடப்பெயர். காவியா மாலை, மாலைனாலே காலப்பெயர். தலை அப்படின்னா சினை பெயர். காவியா இனிமையாக பேசுவாள் பண்பை குறிக்குது. காவியாக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். ஓகே, ஒரு தொழில் பெயரை குறிக்குது. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர் மற்றும் காரண பெயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல வச்சிருக்காங்கப்பா. அப்ப இடுகுறி பெயர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இட்டு வழங்கும் பெயர் தான் நம்ம வந்து இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ரீசனே தெரியாம நம்மளோட முன்னோர்கள் வச்சுட்டாங்க, அதை நம்ம இந்த காலத்து வரையுமே பயன்படுத்திட்டு வர்றதா நம்ம வந்து இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இடுகுறி பெயர்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா இருக்குப்பா. இடுகுறி பொது பெயர் மற்றும் இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு இருக்கு. ஓகே, நம்ம முன்னோர்கள் எதுக்குன்னு வச்சாங்கன்னு தெரியாத ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மண்ணு, மரம், காற்று. ஏன் மண்ணுக்கு மண்ணுன்னு பேர் வச்சாங்க, காத்துக்கு காத்துன்னு பேர் வச்சாங்க தெரியாது, ஆனா வச்சுட்டாங்க. அதனால் வரையும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இதை அப்படியே பேசிட்டு வரோம். ஓகே, அப்ப இடுகுறி பொது பெயர்னா என்னது? காரணம் இல்லாமல் இருக்கிற பொதுவான பெயர். இப்ப மரம் அப்படின்றது ஒரு பொது பெயர். அதே மாதிரி காடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இடுகுறி பொது பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மரத்திலே பார்த்தீங்கன்னா மாமரம், பனை மரம் அந்த மாதிரி சொல்றோம்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா இடுகுறி சிறப்பு பெயர். அதுலேயே பர்டிகுலரான ஒரு பேர். அதே மாதிரி காடு, கருவேலங்காடு. ஓகே, காட்டிலே பார்த்தா கருவேலங்காடு அப்படின்றது ஒரு தனி பர்டிகுலரா ஒரு சிறப்பு குறிக்கிறதால இது வந்து என்ன சொல்றோம், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். சேம் இதே தான் காரண பெயர், காரண பொது பெயர் அப்படின்னு சொல்றோம். அப்ப காரண பெயர் அப்படின்றதுக்கான காரணம் என்னப்பா? நாற்காலி, நான்கு கால்கள் இருக்கிறதால அதுக்கு வந்து நாற்காலி அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தா கரும்பலகை, கருப்பா இருக்கிறதால அது பேரு கரும்பலகை. இப்ப நம்ம எழுதுறோம் தெரியுங்களா, இப்ப இந்த இந்த கையில பிடிச்சிருக்கோம்ல, இது எழுதுகோள் அப்படின்னு வச்சுக்கலாம். எழுதுவதால் இதற்கு வந்து எழுதுகோள். அப்ப இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்திற்காக வைத்த பெயர் தான் நம்ம என்ன சொல்றோம்னா காரண பெயர் அப்படின்னு சொல்றோம். இந்த காரண பெயர்ல ரெண்டு இருக்கு. ஓகே, நம்ம அங்க பார்த்தோம்ல இடுகுறி காரண பெயர் மாதிரி, அந்த மாதிரி. ஓகே, இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் மாதிரி காரண பொது பெயர் மற்றும் காரண சிறப்பு பெயர் அப்படின்னு இருக்குப்பா. அப்ப காரண பொது பெயர் அப்படின்னா என்ன அப்படி பாருங்க. காரண பெயர் ஒரு குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிக்கும். இப்ப பறவை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பறவையிலே பாத்தீங்கன்னா கிளி, மயிலு, அடுத்து என்னது சிட்டுக்குருவி, இந்த மாதிரி பார்த்தா பல்வேறு வகையான உயிரினங்களை குறிக்குது. அப்ப அது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா காரணமாகிய ஒரு பொதுவான பெயரை குறிப்பதால் பறவை என்பது பாத்தீங்கன்னா ஒரு காரண பொது பெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது அணி. அணினாலே என்னப்பா, கையில் அணியிறது, காதுல அணியிறது, இடுப்புல அணியிறது, காலில் அணியிறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப பொதுவான ஒரு வார்த்தை அணி அப்படின்னு நம்ம பயன்படுத்துறோம். ஓகே, இதுவே பார்த்தா காரண சிறப்பு பெயர் என்பது பார்த்தீங்கன்னா வளையல்.
ஓகே, சோ வளைஞ்சிருக்கிறது எல்லாமே வளையல் கிடையாது. அப்ப பெண்கள் அணிவது தான் வளையல். இப்ப ஆண்கள் அணிகிறாங்க தெரியுங்களா, இது வந்து கடா அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்ல காப்பு அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி இப்ப ரவுண்டா இருக்கிறது சக்கரம்னு இன்னொரு பேரும் இருக்கு. அப்ப அதெல்லாம் எதுல வரும் அப்படின்னா காரண சிறப்பு பேர்ல வரும். அடுத்த பாருங்க மரங்கொத்தி, மரத்தை கொத்துவதால் அது வந்து மரங்கொத்தி. ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காரண சிறப்பு பேர்ல வந்துருப்பா. சரிங்களா? சோ கடைசி பாத்தீங்கன்னா எஸ் அணி இலக்கணத்துல பாத்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணி மற்றும் உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா பாத்தீங்கன்னா அணி இலக்கணம் அப்படின்றது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஓகே, புலவர் தாம் கூற வந்த அணி, ஐ மீன் அந்த ஒரு செய்யுளுக்கு பாத்தீங்கன்னா அழகு சேர்ப்பதற்காக ஒரு சில அணிகளை வந்து பயன்படுத்துறாங்க. இப்ப எப்படி நம்ம வந்து ஒரு மேரேஜ் போறப்ப நம்மள வந்து அலங்கரிச்சுக்கிட்டு நம்ம அழகா போறோம், அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புலவர்களும் அவங்க பாட்டை வந்து அழகுபடுத்துவதற்காக ஒரு சில அணிகள் பயன்படுத்துறாங்க. இந்த பள்ளிப்பாட புத்தகத்துல என்னென்ன அணி கொடுத்துருக்காங்கன்னா இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு பொருளில் இயல்பை உள்ளதை அப்படியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, என்னது? தன்மை நவிற்சி அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கண்ணுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கண்ணுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாக குடிக்குது கண்ணுக்குட்டி. ஓகே, கவிமணி தேசிக விநாயகனா எழுதியிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடல் வரி. இதுல எந்த ஒரு விஷயத்தையும் மிகைப்படுத்தி சொல்லலப்பா, இருக்கிற ஒரு விஷயத்தை அப்படியே சொல்லியிருக்காங்க. அதனால இதை நம்ம என்ன சொல்றோம்னா இயல்பு நவிற்சி அணி. ஏன்னா தோட்டத்துல வந்து வெள்ளை கலர்ல ஒரு பசு மேயுது, அதை பார்த்தோம்னா கண்ணுக்குட்டி என்னது துள்ளி குதிக்குது. இது வந்து இயற்கை தான். ஓகே, இயற்கைக்கு மீறி எதுவுமே கிடையாது. அப்ப இந்த மாதிரி இயற்கையாக நிகழ்ந்த ஒரு விஷயத்தை அப்படியே சொல்லுவதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இயல்பை மிகைப்படுத்தி சொல்வது. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. ஒரு குழந்தை குளிக்கிறதுக்காக ஒரு டப்புல வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அம்மா தண்ணி ஊத்தி வச்சிருக்காங்க. அதுதான் பாத்தீங்கன்னா என்னது பாதாள கங்கை அப்படின்னு சொல்லிட்டு உன் தாத்தா கஷ்டப்பட்டு இந்த தண்ணியை வர வச்சிருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஒரு தாலாட்டு பாடும் விதமா இருக்கு. அப்ப குளிர் நீரில் குளித்தால் கூதல், ஓகே, சோ குளிர் நீர்ல குளிச்சா அவ்வளவு குளிர் அடிக்கும், உடம்பே நடுங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு, வெந்நீர்ல குளிச்சா உன் மேகம் வந்து என்னது கருத்துரும், உன் உடம்பு வந்து கருத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆகாய கங்கை அனல் உரைக்கும் என்று, அங்க மேல இருந்து வர தண்ணி வந்து ரொம்ப அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார். அப்ப இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இயல்பா நடக்கிற ஒரு விஷயத்த ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றதா நம்ம என்ன சொல்லுவோம் பாத்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லுவோம்ப்பா. ஓகே, இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா அணி இலக்கணத்துல முக்கியமான இரண்டு அணிகள். ஓகே, ஆறாவதுல கொடுத்திருக்கிறதுல இது மட்டும் தான் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? எஸ் பா, அவ்வளவுதான். ஓகே, சோ இதோட பாத்தீங்கன்னா ஆறாவது முழுமையா நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஆறாவது term one, term two, term three. Okay, மொத்தம் மூணுமே முடிஞ்சிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீக் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஏழாவதுல இருக்கிற ஓகே இலக்கண கிளாஸஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? சோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு கமெண்ட் பண்றீங்களோ அதுதான் பாத்தீங்கன்னா ஓகே நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு ஓகே சோ ஒரு என்ன சொல்றது ஒரு என்கரேஜ்மெண்ட்டா இருக்கும் அப்படின்றத நான் நினைப்பேன். சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all, thank you.